எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைங்களா. இப்போ இன்னைக்கு என்ன வகுப்பு இது? தமிழ் வகுப்பு தானே? இன்னைக்கு என்ன நடத்தலாம்? நான் நினைக்கிறேன் ஒரு விளையாட்டு விளையாடலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, அப்போ இப்போ விளையாட போறோம். தமிழ்ல ஒரு விளையாட்டு விளையாட போறோம். ஒரு சொல்ல நான் வந்து கரும்பலகையில எழுதிடுவேன். அதுலயும் என்ன பண்ண போறேன்? ஒரு எழுத்தை விட்டுட்டு எழுத போறேன். என்ன பண்ண போறேன்? ஒரு எழுத்தை விட்டுட்டு எழுத போறேன். அந்த எழுத்து என்னன்னு கண்டுபிடிச்சு நீங்க அந்த சொல்ல உருவாக்கணும். பார்க்கலாமா? முதல்ல எல்லாரும் சேர்ந்து உருவாக்கலாம். அதுக்கப்புறம் இது போட்டியா மாறப்போகுது. ரெண்டு குழுவா மாறி யார் அதிக புள்ளிகள் எடுக்கிறீங்கன்னு பார்க்க போறோம். சரி, இப்ப நான் ஒரு சொல்ல எழுதட்டுமா கரும்பலகையில? பார்க்கலாம் யார் தான் கண்டுபிடிக்கிறீங்கன்னு. இந்த சொல்லுல எத்தனை எழுத்து இருக்கு மொத்தம்? மூணாவது எழுத்தை நீங்க இப்ப கண்டுபிடிக்க போறீங்க. எப்படி யார் கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். கண்டுபிடிச்சவங்க டக்குன்னு கை தூக்கணும். கோவினேஷ் சொல்றியா? கோவினேஷ் எழுந்துருங்க. மத்தவங்க கை கீழே போடுங்க. உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு சொல்றேன். கோவினேஷ், இங்க என்ன வரும் நீ நினைக்கிற? கை தட்டுங்கடா. நீ எழுதுவியா? நான் எழுதட்டுமா? உன் உயரத்துக்கு இருக்கா? கோவினேஷ் கை தட்டுங்க. சரி, இப்போ கோவினேஷ் கண்டுபிடிச்ச பாட்டை நாம என்ன பண்ணலாம்? தனியா எடுத்து எழுதிடலாம். எழுதிட்டோமா? நான் மறுபடியும் என்ன பண்றேன்னா இந்த எழுத்தை அழிச்சிட்டேன். ஏன்னா வேற ஒருத்தவங்க இன்னொன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கல்ல, அது யாருன்னு பார்க்கலாமா? நீ சொல்றியா? வர்ஷிதா எழுந்து சொல்லுங்க. சரி வாங்க, நீங்களும் வாங்க. அவங்களுக்கு கை தட்டுங்க. சரியா இருக்கா இல்லையா?
பாட்டி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, மகாலட்சுமி கண்டுபிடிச்சு முன்னாடியே சொன்னீங்களா அவங்க கிட்ட?
அவன் சொல்லும் போதே கண்டுபிடிச்சிட்டாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிச்சிங்க, சரியா? சரி, மகாலட்சுமிக்கும் சேர்த்து கை தட்டலாமா? இப்ப நானு உங்களுக்கு வழக்கம் போல கரும்பலகையில என்ன பண்ணுவேன், ஒரு எழுத்து விடுபட்டு சொல் எழுதுவேன். நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, இங்க பாரு, நீ நல்லா நீ தான் கேட்டுக்கணும். இப்ப இவங்களுக்கு இருக்கும்போது வாய்ப்பு இருக்கும்போது நீ பதில சொல்லிட்டீன்னா அவங்க அந்த விடையை எழுதிட்டு என்ன பண்ணிட்டு போயிடுவாங்க, ஒரு மதிப்பெண் வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு தான் மதிப்பெண் ஆயிடும். அதனால நீங்க யார் கண்டுபிடிச்சாலும் என்ன பண்ணக்கூடாது, அடுத்த குழுக்கு கேக்குற மாதிரி சொல்லக்கூடாது. உங்க குழுக்குள்ள நீங்க என்ன பண்ணிக்கலாம், சொல்லிக்கலாம், சரியா? அப்புறம் யார் விடை எழுத வரீங்க அப்படிங்கறத உங்களுக்குள்ள முடிவு பண்ணி ஒரு ஒருத்தவங்களா நீங்க அனுப்பணும். அதுக்காக ஒருத்தவங்களே இருந்து வந்துட்டு இருக்க கூடாது இல்லையா? நீ அந்த பொறுப்பு எடுத்துக்கிறியா? உங்க குழுவுல யார் வந்து அங்க எழுதணுங்கிறத நீங்க சொல்லுங்க. உங்க குழுவுல யார் வந்து எழுதணுங்கிறத யார் சொல்றீங்க? கோவினேஷ் வந்து பதில் சொல்லாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தான். கோவினேஷ், நீங்களே வராம யாருக்காவது சொல்றீங்களா? அவங்க யமுனாட்டன் இல்ல, உன்னுடைய குழு இருக்காங்க இல்லையா, அந்த குழுல யார் வந்து எழுதணும்னு நீ சொல்லணும். சொல்றியா? நீயும் ஒண்ணு எழுதலாம், நீயே எழுதக்கூடாது, சரியா? போலாமா? பதில் கண்டுபிடிச்சாலும் சொல்லக்கூடாது. இது முதல் குழுவுக்கான வாய்ப்பு. உங்க குழுக்குள்ள பேசிக்கிட்டு யாரையாவது சீக்கிரம் அனுப்புங்க பாப்போம். நீங்க சொல்லாதீங்க, அவங்களுக்கு தெரியுதான்னு கேளுங்க, அவங்களுக்கு தெரியும். யார் அனுப்புறீங்க? அவங்களுக்கு தெரியுமா? போங்க மகா. மகா எல்லாரும் சொல்லிட்டு தான் போவாங்க. சொல்லிட்டீங்களா மகா? சொல்லிட்டீங்களா? நீங்க வந்து எழுது வாங்க. என்ன எழுத்து எழுதணும்? எந்த வரிசையில இருந்து எழுதணும்? சரி. அட்டா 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 அட்டா, சரி எழுதிட்டாங்களா? கை தட்டுங்க. அப்போ குழு முதல் குழுவுக்கு ஒரு மதிப்பெண் வாங்கிட்டாங்க, வாங்கிட்டாங்க. பாப்போம் இரண்டாவது குழு என்ன செய்யறாங்கன்னு பாப்போம்.
இருங்க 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 இருங்க. இது என்ன கண்ணு படிங்க. சிபி யாரு?
இப்போ
ஓ, சிப்பி. சிப்பி எழுதணும்னு நினைச்சீங்களா? சிப்பில நடுவுல ஒரு எழுத்து இருக்குமே கண்ணு, இப்ப இருக்கும். இங்க இப்ப இல்ல இல்ல. அப்ப இது சரியா இருக்குமா? சரி, நீ யாருக்காவது சொல்லி கொடுத்து அனுப்பு உங்க குழுவுல, அப்ப நான் ஒத்துக்கிறேன். நான் நீ இப்போ தியாவுக்கே சொல்லி கொடு. இருங்க, அந்த குழு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். கை தட்டலாம். இப்ப புரிஞ்சுச்சா தியா? சரி. அர்ச்சனாவுக்கு இந்த வாய்ப்பு கொடுப்போமா? அர்ச்சனா வாங்க. இதுல நான் உங்களுக்கு சில எழுத்துக்களை கொடுக்கறேன். எந்த எழுத்து வச்சா அது சரியா வருதுன்னு பாக்குறீங்களா நீங்க? இந்தாங்க, இதுல ஒரு ஒரு எழுத்தா அதுக்கு பக்கத்துல வச்சு பாருங்க. எந்த எழுத்து வச்சா அங்க சொல் உருவாகுதுன்னு பாருங்க. அது சொல்லா என்ன சொல்லுது? கை விரலா? இங்க இருக்கிறது விரலா? அது சரியாதான் கண்டுபிடிச்சிருக்காங்க. கை தட்டுங்க. எப்படி கண்டுபிடிச்சிங்க? அப்ப விரலுக்கு முதல் எழுத்து என்ன வரும்? அதுவா? அப்ப அது வைங்க, படிங்க.
வி ரா இல் விரல்.
கை தட்டுங்க. போட்டி ரொம்ப பலமா இருக்கு. ஏன்னா நீங்களும் எத்தனை மதிப்பெண் எடுத்திருக்கீங்க? எத்தனை? என்னங்க? 1 2 3 4, 2 அரை மதிப்பெண் சேர்ந்து 5 மதிப்பெண். அவங்களும் 5 மதிப்பெண். இப்போ இறுதி வாய்ப்பு. இறுதி வாய்ப்பு யாரு? எந்த குழுக்கு? உங்களுடையது. சரியா? நான் இப்ப எழுதுற சொல் கொஞ்சம் கடினமான சொல் தான். நீங்க நல்லா சிந்திச்சா மட்டும்தான் உங்களால அதுக்கு விடை கண்டுபிடிக்க முடியும். அந்த விடையை கண்டுபிடிச்சீங்கன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டு போயிடுவேன். அது என்னன்னு பார்க்கலாமா? எழுதுவா?
கண்டுபிடிச்சாங்க உங்க டீம்ல. அவன் கண்டுபிடிச்சிட்டான். எழுத தெரியுமா? எழுத தெரியலனாலும் இதுல இருந்து எடுத்து காமிக்கலாம். வாங்க, நீங்க வாங்க. கண்டுபிடிச்சிட்டீங்களா அந்த சொல் என்னன்னு? கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்னது அந்த சொல்? என்னது சொல்லுங்க.
நன்றி.
கை தட்டுங்க. எழுத தெரியுமா? எழுத தெரியாதா? அப்போ இங்க அதுக்கான எழுத்து இருக்கு. அந்த எழுத்தை எடுத்து நீங்க அதுல வச்சு காமிச்சா போதும். இதுல எது அதுக்கான எழுத்துன்னு பார்த்து எடுத்து அங்க நீங்க வச்சீங்கன்னா போதும். அதுவா? வைங்க வைங்க, நல்லா வைங்க. நல்லா கை தட்டுங்க. எழுத்து எழுத தெரியலனாலும் நிதிஷ் சரியா கண்டுபிடிச்ச அந்த எழுத்து என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு வரி வடிவம் நல்லா தெரியுது, இதுதான் ரீன்னு நல்லா தெரியுது. இருந்தாலும் அவர் தான் அந்த சொல்லையும் கண்டுபிடிச்சாரு, எழுத்தையும் சரியா வச்சுட்டாரு. அவங்களுக்கு மதிப்பெண் கொடுத்துடலாமா? கொடுக்கலாமா வேணாமா? மனசு வரலையா அவங்களுக்கு? கொடுக்கலாம் தானே, கண்டுபிடிச்சால. சரி, அரை மதிப்பெண் கொடுத்துடலாமா? சரி, இப்போ ரெண்டு குழுவும் பலமா போட்டி போட்டீங்க. இப்ப இறுதியா வெற்றி அடைஞ்ச குழு எது? இரண்டாவது குழு. இறுதியான சொல்ல நீங்க எழுதி முடிச்ச உடனே நான் அதே சொல்ல சொல்லிட்டு நான் போயிடுவேன்னு சொன்னேன் இல்லையா? இறுதியான சொல்ல எது? நன்றி.